மாதம் ஒரு வழக்கறிஞர் அல்லது பதினஞ்சு நாளுக்கு ஒரு வழக்கறிஞர் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். வக்கீல் தொழில் பார்ப்பதற்கே ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. வக்கீல்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்தணும், நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அரசாங்கம் காதுக்கு அது கேட்குதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அரசாங்கமும் நீங்கள் கத்திக்கிட்டு கிடக்கிற மாதிரி கத்திக்கிட்டே கிடங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமைதியாக மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி அமைதி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது பெரிய ஒரு ஆபத்தான நிலை. இது இன்றைக்கு வழக்கறிஞர்களை வெட்டக்கூடிய நபர்கள் நாளைக்கு வேறு லெவலுக்கு கொஞ்சம் மேலே போய் இந்த வேலையை காமிச்சா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வக்கீல் ரோட்டில் போகிறாரு வர்றாரு, பாதுகாப்பு இல்லை, ஈஸியாக வெட்டிடலாம். நாளைக்கு நீதி பரிபாலனை செய்யக்கூடிய நபர்களை போய் இந்த வேலையை போய் அங்கே போய் காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதை தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டாமா? வழக்கறிஞர்களை வந்து நீ பாதுகாப்பு கொடுத்தா தானே நீதிமன்றத்துக்கு, வழக்கறிஞர்கள்னா நீதிமன்றம் இயங்காது. ஒரு வழக்கை அதில் உள்ள சாதக பாதங்களை எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர் தான் வழக்கறிஞர்கள். ஒரு வழக்கை விவாதிக்கிறது, விவாதித்து நீதிமன்ற பார்வைக்கு எடுத்துட்டு சென்று அதை வந்து ஜெயிக்கிறதோ அல்லது தோல்வி அடைகிறதோ வழக்கறிஞருடைய வாத திறமையில் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து எந்த துறையிலாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டு போச்சுன்னா நீங்கள்லாம் எங்கே வரணும்னா நீதிமன்றத்துக்கு தான் வந்தால் ஆகணும். அப்போ நீதிமன்றத்துக்கு வரும்போது அந்த வழக்கை திறம்பட நடத்துறதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல. பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் வக்கீல் தொழில் எப்படி நடத்துறதுங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. போன வாரம் கூட திருச்சியில் ஒரு வழக்கறிஞரை கடுமையாக வெட்டியிருக்கிறாங்க. அதுபோல் தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழக்கறிஞர்கள் வெட்டுப்பட்டு கொலை கொலை செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு உருவாக்குனீங்க. அந்த உருவாக்கப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்துறதுல மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. இல்லை இதில் ஏதாவது ஒரு அரசியல் ஆட்டம் இருக்கா? அல்லது வழக்கறிஞர்களுக்கு இவ்வளோ உரிமை கொடுத்தா அது உரிமை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, வழக்கறிஞர்கள்லாம் வெட்டுப்பட்டு செத்தா பரவாயில்ல அப்படின்னு இந்த மத்திய அரசு மாநில அரசு நினைக்கிறதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கவலைக்குரிய ஒரு நிலையாக இருக்குது. இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா வழக்கறிஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை மத்திய அரசும் மாநில அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை விரைவில்.